நாமத்தில் உங்கள் எல்லோருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்த சபையின் அனைத்து மக்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த வேலையை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி இயேசப்பா. இப்போ ஆண்டவரே, என்னை முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறேன் இயேசப்பா. என்னை மறைத்து நீர் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நான் சிறுகவும் நீர் பெருகவும் உதவி செய்யும். கேட்கிற வசனங்களை நீங்க ஆசீர்வதியும். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு விதைப்பும் அறுப்பும். விதைப்பும் அறுப்பும். இதற்கு வாசிக்க வேண்டிய வேத பாடம் கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் வசனங்கள் ஏழு முதல் பத்து வரை. கலாத்தியர் ஆறு வசனங்கள் ஏழு முதல் பத்து. ஏழு முதல் பத்து.
மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்துக்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கும் நன்மை செய்ய கடவோம்.
ஏழாம் வசனம், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். எட்டு, தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். இங்க இரண்டு வகையான விதைகளை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒன்று ஆவிக்குரியதான விதை, மற்றொன்று அது அழிவுக்குரியதான விதை அல்லது மாம்சத்திற்குள்ளான விதை. இதற்கு ஆதாரமாக ஆவிக்குள்ளான விதை, அதற்கு நான்கு கதாபாத்திரங்களும், அழிவுக்கான விதை என்பதற்கு என்பதன் கீழ் ஒரு கதாபாத்திரம் குறித்து நாம் காணப்போகிறோம். முதலாவதாக ஆவிக்குரிய விதைகள், அதன் கீழ் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு மனிதர்கள். முதலாவதாக விசுவாசத்தின் விதை. ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் வசனங்கள் நான்கு முதல் ஆறு. ஆதியாகமம் பதினைந்து வசனங்கள் நான்கு முதல் ஆறு.
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தையானது உண்டாகி, இவன் உனக்கு சுதந்தரவாளி அல்ல, உன் கர்ப்பம் பிறக்காதவனே உனக்கு சுதந்தரவாளி ஆவான் என்று சொல்லி, அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார்.
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவனுக்கு அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். இங்கே ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் என்பவருக்கு பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை. அதனால் ஃபர்ஸ்ட் ஆபிரகாம் என்ன யோசிக்கிறாங்க? யார் அவரோட சொந்த சுதந்திரவாளி அப்படின்னு யோசிக்கிறாங்க? இஸ்மவேல். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் உனக்கு இஸ்மவேலை சுதந்திரவாளியாக கொடுக்கவில்லை, உனக்கு உன்னிடமிருந்து ஒரு மகனை நான் கொடுப்பேன், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சாராள் என்ன சொல்றாங்க? சாராள் அதை விசுவாசிக்கவில்லை, இருந்தாலும் அவங்க அதை நகைத்தார்கள். பட் ஆபிரகாம் என்ன பண்றாங்க? கர்த்தர் சொன்ன இந்த வார்த்தையை பற்றி கொண்டு அவர் விசுவாசத்துடன் இருந்து விசுவாசம் என்னும் விதையை விதைத்தார். அதன் பலனாக அவர் அறுத்தது என்ன? ஈசாக்கு. கர்த்தர் சொன்ன உடனே ஈசாக்கு பிறந்தாரா? இல்லை. அவர் எத்தனை வருடங்கள் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது? எவ்வளவு வருஷம்?
இருபத்தி இருபத்தி நான்கு வருடங்கள்.
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அவர் வந்து வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது. இருந்தாலும் கர்த்தர் சொன்ன ஒரே காரணத்தின் நிமித்தமாக ஆபிரகாம் விசுவாசித்தார். எனக்கு என்று ஒரு மகன் பிறப்பான், அவன் மூலமாக ராஜாக்களை உருவாக்குவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொன்ன கர்த்தர் சொன்ன வார்த்தையை விசுவாசித்து அதை பிடித்து கொண்டு அவர் தினமும் ஜெபிக்க ஆரம்பித்தார், தினமும் தேவனோடு சஞ்சரிக்க ஆரம்பித்தார். அதன் விளைவாக கிடைத்த பரிசு தான் என்னது? ஈசாக்கு. அடுத்ததாக கீழ்ப்படிதலின் விதை. ஆபிரகாமுக்கு அடுத்ததாக நம்மளோட அந்த ஜெனரேஷன்ல வர்றது யார்? ஈசாக்கு. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் வசனங்கள் இரண்டு முதல் ஆறு.
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திற்கு தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன்.
உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஈசாக்கு தன்னுடைய மனைவியாகிய ரெபெக்காளை மண- திருமணம் செய்து முடித்த பின்பு அவர் எங்க போறது அப்படின்னு தெரியாம இருந்தப்போ கர்த்தர் என்ன சொல்றாரு? நீ எகிப்துக்கு போகாத, நீ இதே இடத்துல இருந்து இதே இடத்துல நீ விதை விதை, நான் உனக்கு அதை என்ன பண்ணுவேன், ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஈசாக்குக்கு தெரியும், அந்த இடத்துல இருந்து விதை விதைத்தால் அது கண்டிப்பாக பலனை கொடுக்காது என்பது ஈசாக்குக்கு தெரிந்த விஷயம். ஆனாலும் கர்த்தர் சொல்லிவிட்டார் அப்படின்ற அந்த ஒரே காரணத்தினால கீழ்ப்படிந்து அந்த இடத்துல விதை விதைத்தார். அவருக்கு பெற்றுக்கொண்டது என்ன? நூறு மடங்கான ஆசீர்வாதம். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டாம் வசனம்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவனுக்கு நூறு மடங்கு பலன் அளித்தார்.
ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான்.
நூறு மடங்கு பலனை அறுத்தான். அதாவது கர்த்தர் சொல்லிவிட்டார், இதை வந்து நான் கண்டிப்பாக ஒபே பண்ணி ஆகணும், நான் அதை மீற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசுவாசத்தின் விதையை ஆபிரகாம் விதைத்தார். அவருடைய என்ன விதையை விதைத்திருக்கிறார்? கீழ்ப்படுதல் என்னும் விதையை விதைத்தார். அதன் பலனாக அவர் பெற்றுக்கொண்டது நூறு மடங்கு ஆசீர்வாதம். இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு கேரக்டர்ஸ்லயே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு விசுவாசம் எப்படிப்பட்டதாக உள்ளது? ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறப்பதற்காக அவர் எவ்வளவோ வருடங்கள் காத்திருந்தார். நம்மளுக்கு கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டார் அப்படின்னா அது உடனே நிறைவேறல அப்படின்னா நம்மளோட விசுவாசம் கொஞ்சம் கொஞ்சமாக குன்றி போகிறது. அதே மாதிரி கீழ்ப்படுதல் அப்படின்னு எடுக்கும்போது நம்மளுக்கு அந்த கீழ்ப்படுதல் இருக்கா அப்படின்னா அதுவும் கம்மிதான். மூன்றாவதாக ஈசாக்கு அடுத்ததாக வருவது யார்? யாக்கோபு. யாக்கோபு என்றால் எத்தன். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்து முதல் இருபத்தி இரண்டு. உடன்படிக்கையின் விதை.
யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக் கொண்டான்.
இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், யாக்கோபு தன் அண்ணா கிட்ட இருந்து சிரேஷ்ட புத்திர பாகத்தை வாங்கி கொண்டு அதையும் ப்ராப்பரா வாங்கல, சீட் பண்ணி தான் வாங்குறாங்க. அதனால் யாக்கோபு என்பதற்கான பொருள் எத்தன் அப்படின்னா ட்ரிக்ஸ்டர். அதை வாங்கி கொண்டு அவர் என்ன பண்றாரு? தன்னுடைய ஊரை விட்டு அவர் கடந்து செல்றார். கடந்து போகும்போது ஒரு இடத்துல படுத்து நித்திரை பண்ணும்போது அந்த இடத்துல அவருக்கு சொப்பனம் வருது. அந்த சொப்பனத்துல அவர் பார்த்த விஷயங்கள் என்ன? அந்த இடத்துல ஏஞ்சல்ஸ் ஏறி இறங்குறத பாக்குறாரு. அப்போ அவர் ஒரு உடன்படிக்கை பண்றாரு. இப்போ நான் ஒண்ணுமே இல்லாம என் அப்பா வீட்டுல இருந்து நான் வந்திருக்கேன், நான் திருப்பியும் இந்த இடத்துக்கு வரும்போது நீங்க எனக்கு நல்ல ஒரு உடையும் தங்குறதுக்கு இடமும் கொடுத்து நீங்க என்ன ஆசீர்வதிச்சீங்கன்னா நீர் என் தேவனா இருப்பீர் அப்படின்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை பண்றாங்க. அந்த உடன்படிக்கையை பற்றி கொண்டு அவர் எங்க போறாரு? அவருடைய மாமா வீட்டுக்கு போறாரு. அங்க போய் கடின வேலை செய்ய வேண்டியதாக இருந்தது. திரும்பி வரும்போது அவருக்கு கிடைத்த பலன் என்ன? இரண்டு பரிவாரங்கள். இரண்டு பரிவாரங்கள் என்றால் பனிரெண்டு கோத்திரங்கள். பனிரெண்டு கோத்திரங்களுக்கு தகப்பனாக யாரை ஆண்டவர் நியமித்தார்? யாக்கோபு. யாக்கோபு எனப்பட்ட எத்தனை ஆண்டவர் வேற என்னன்னு சொல்லி மாத்துறாங்க? இஸ்ரவேல் அப்படின்னு ஒரு ஆசீர்வாதம். நீ நீ வந்து ஏமாத்துறவனா இருந்த, ஆனாலும் நீ என்னோட பண்ண உடன்படிக்கை நிமித்தமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பனிரெண்டு கோத்திரங்களுக்கு தகப்பனாக மாற்றினார். அதே போல இஸ்ரவேல் என்று அவனை ஒரு ஆசீர்வாதத்தின் சந்ததியாக மாற்றினார். அடுத்ததாக பரிசுத்தத்தின் விதை. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டு முதல் பதினைந்து. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டு முதல் பதினைந்து.
கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் காரிய சித்தியுள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனும் ஆக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையிலே ஒப்புவித்தான்.
இப்போ இங்க நம்ம பாக்குற கேரக்டர் யாரு? யோசேப்பு. யோசேப்பு அவங்க அப்பா வீட்டுல இருந்து எங்க கொண்டு போகப்பட்டாங்க? எகிப்திற்கு அடிமையாக கொண்டு போகப்பட்டாங்க. அந்த சிச்சுவேஷன் என்ன என்பது நமக்கு தெரியும். அங்கே ஒரு வேலைக்காரனாக. ஆனா போத்திபாரின் வீ-, வீட்டுல எப்படி இருந்தாங்க? எல்லாத்துக்கும் அவர் ஒரு அதிபதியாக வைத்திருந்தார். ஆனா போத்திபாரோட மனைவி அவர்கிட்ட தப்பாக நடக்க அவர் அவங்க ட்ரை பண்ணப்போ யோசேப்பு சொன்னது என்ன? முப்பதாம், முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை.
நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்கிற்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான்.
தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி? நம்மளுடைய சிச்சுவேஷன்ல இருந்திருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த இடத்துல இந்த ஸ்டாண்ட் எடுத்திருப்போமா? நம்ம பாவத்துக்கு உட்பட்டவர்களாக இருப்போமா அல்லது பாவத்துக்கு விலகி ஓடி இருப்போமா அப்படின்னா நமக்கு சம்டைம்ஸ் நம்ம தடுமாறுவோம். இந்த இடத்துல நான் என்ன பண்ணுவேன்? ஏன் அப்படின்னா என்னோட போத்திபாரோட வைஃப் அவங்க நான் சொல்றது கேட்கணுமா இல்ல கேட்க கூடாதா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்போம். ஆனா யோசேப்பு என்ன சொன்னாங்க? சின்ன பையனா இருந்தாலும் தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பரிசுத்தம் என்னும் விதையை விதைத்தார். அது விதைத்ததன் காரணமாக பட் இருந்தாலும் யோசேப்பை கொண்டு போய் சிறைச்சாலையில போடுறாங்க. அங்க பானபாத்திரக்காரனை பார்த்து நீ நீங்க ராஜா கிட்ட போகும்போது என்ன நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது சொன்னாங்களா? கிடையாது. பட் இருந்தாலும் சிறைச்சாலையில இருந்து யோசேப்பை கர்த்தர் எங்கே வரைக்கும் உயர்த்தினார்? சிங்காசனம் வரைக்கும் உயர்த்தினார். பரிசுத்தம் என்னும் விதைத்ததன் காரணமாக அவர் அறுத்து கொண்ட விதை என்ன? அவர் அவர் அறுத்து கொண்டது என்ன? சிங்காசனம். அப்போ நம்மளுடைய வாழ்க்கை இன்று எப்படிப்பட்டதாக இருக்கிறது? விசுவாசம் என்னும் விதை விதைத்திருக்கிறோமா? கீழ்ப்படிதல் என்னும் விதை விதை விதைத்திருக்கிறோமா? பரிசுத்தம் என்னும் விதையை விதைத்திருக்கிறோமா? இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எல்லாரும் எப்படி இருக்கோம் என்பது நமக்கே தெரியும். இது கடைசியாக அழிவுக்கான விதைகள். இதன் கீழ் ஒரு இரண்டு மனிதர்களை குறித்து நான் பேச விரும்புகிறேன். முதலாவதாக நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று. இச்சை என்னும் விதை. நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் மூன்று.
சிம்சோன் திம்னாத்துக்கு போய் திம்னாத்திலே பெலிஸ்தரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை கண்டு திரும்ப வந்து தன் தாயையும் தகப்பனையும் நோக்கி, திம்னாத்திலே பெலிஸ்தரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை கண்டேன், அவளை எனக்கு கொல்ல வேண்டும் என்றான். அப்பொழுது அவன் தாயும் அவன் தகப்பனையும் அவன் நோய் அவனை நோக்கி, நீ போய் விருத்த சேதனமில்லாத பெலிஸ்தரிடத்தில் ஒரு பெண்ணை கொல்ல வேண்டியதென்ன? உன் சகோதரின் குமாரத்திகளிலும் எங்கள் ஜனமத்தை ஜனம் அனைத்திலும் பெண் இல்லையா என்றார்கள். சிம்சோன் தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள், அவளையே எனக்கு கொல்ல வேண்டும் என்றான்.
சிம்சோனை பற்றி பார்க்கும்போது சிம்சோன் எவ்வளவு மிக பெரிய பலசாலி என்பது நமக்கு தெரியும். இதே நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது தன்னுடைய தகப்பனுக்கும் தன்னுடைய தாய்க்கும் கர்த்தர் சொன்னது என்ன? அவங்க சிம்சோன் எப்படி இருப்பாங்க? அவரோட தலைமயிர் வந்து எப்பவுமே அறுக்கப்படக்கூடாது. எப்போ அதை கட் பண்றாங்களோ அப்போ பரிசுத்த ஆவியானவர் அவரிடம் இருந்து விடை பெறுவார் அப்படின்றத முழுசும் நம்ம நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆனா சிம்சோனுக்கு தெரியும் தன்னிடத்தில் உள்ளது தேவ பலம் என்பது தெரியும். அந்த பல பலம் எங்க இருக்கு? அவரோட தலைமயிரில் இருக்கிறது அப்படின்றது அவருக்கு தெரியும். பட் இருந்தாலும் சிம்சோனுக்கு என்ன என்ன விதமான ஒரு பாவம் பாவத்துக்கு உட்பட்டா? கண்களின் இச்சை. அவருக்கு அது தெரியல. பட் இருந்தாலும் தெலீலாவை பார்க்கும்போது இந்த கண்களின் இச்சையின் காரணமாக அவர்கிட்ட இருந்த எல்லா சீக்ரெட்ஸையும் அவர் என்ன பண்றாரு? எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. பட் தெலீலா வந்து கரெக்டா அவரை வந்து கைட் பண்றா பண்ணாம என்ன பண்ணாங்க? அத அத அது ஆமா. அப்போ என்னாச்சு? இது எல்லாத்தையும் தெலீலா தெரிந்து கொண்டு இந்த முடியை வெட்டினோடனே என்ன பண்ணாங்க? சாம்சனுக்கு சுத்தமா ஸ்ட்ரென்த்தே இல்லை. கடைசியில கண்கள் பிடுங்கப்பட்டவர்கள் கண்கள் பிடுங்கப்பட்டவராய் கொண்டு போய் அவர் என்ன பண்ணாங்க? மாவரைக்க வைத்தார்கள். கொண்டு போய் அவரை வந்து ஒரு இடத்துல கட்டி வச்சாங்க. இதெல்லாம் பண்ணும்போது கடைசியா சிம்சோன் என்ன பண்ணாரு? தான் செய்தது பாவம் என்று எப்போ அவர் உணர்ந்து கொள்றாரு? அந்த அதற்கான தண்டனையை அனுபவிக்கும் போது அவர் அதை புரிந்து கொள்றார். புரிந்து கொண்டு என்ன பண்றாரு? ஒரே ஒரு தடவை ஆண்டவரே என்னை மன்னிச்சு எனக்கு ஒரு டைம் நீங்க உங்களோட பலத்தை கொடுங்க, இந்த பெலிஸ்தரோட கூட சேர்ந்து நான் செத்தாலும் பரவாயில்லை, ஆனா ஒரு ஒரு தடவை எனக்கு நான் பண்ண தப்புக்கு எனக்கு தண்டனையாக நானும் செத்து போறேன், பட் இருந்தாலும் எனக்கு திருப்பியும் நான் இழந்து போன பலத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த கண்களின் இச்சை என்ற ஒரு விதை விதைத்தின் காரணமாக சிம்சோனை கொண்டு கர்த்தர் செய்ய நினைத்த காரியங்கள் அத்தனையும் தடைப்பட்டு என்னாச்சு? கடைசியில பெலிஸ்தரோட கூட சேர்ந்து அவரும் தன்னுடைய உயிரை விட வேண்டிய சிச்சுவேஷன். ரோமர் ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். ரோமர் ஆறு இருபத்தி மூன்று.
பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபையோ கிருபையோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்.
பாவத்தின் சம்பளம் மரணம், கிருபை வரமோ நித்திய ஜீவன். பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதற்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாரு? சிம்சோன். தன்னுடைய பாவத்தின் நிமித்தமாக அவர் அவருடைய உயிரை மாய்த்துக் கொள்ள வேண்டிய நிலைமை. அந்த அந்த மாதிரி சுச்சுவேஷனே கர்த்தர் அவருக்கு உருவாக்கல. ஆனா அவரா உருவாக்கி கொண்ட அந்த சுச்சுவேஷன்னால இச்சை எனும் விதை விதைத்ததன் காரணமாக எல்லாத்தோட கூட சேர்ந்து அவரும் சாக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதே கிருபை வரமோ நித்திய ஜீவன். ஆபிரகாம் விதைத்த விதை, ஈசாக்கு விதைத்த விதை, யாக்கோபு விதைத்த விதை, யோசேப்பு விதைத்த விதை, இதை அனைத்தையும் பார்க்கும்போது அவர்களுக்கு கிடைத்ததோ நித்திய ஜீவன். இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட விதைகளை விதைத்துக் கொண்டிருக்கிறோம்? இதே இன்னொரு எக்ஸாம்பிள், மாம்சத்திற்குண்டான விதை அப்படின்னு சொல்லணும்னா லோத்தின் மனைவி அவங்க கிட்ட சொல்றாங்க, திரும்பி பார்க்காத, திரும்பி பார்க்காம முன்னாடி பார்த்து நடந்து போ அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் ஒரு ஆசை, ஐயோ இவ்வளவு நாள் வாழ்ந்த இந்த பூமி என்னாச்சு, இப்படி இப்படி எரியுதே அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் திரும்பி பார்த்தாங்க. ஆனா அதோட விளைவு என்ன? உப்புத்தூண். அதுவும் மரணம் தான். ஒரு சின்ன இடத்துல நம்ம தவறுறோமே ஆனால், ஒரு சின்ன விதை, தவறான விதையாக நம்ம விதைக்கிறோமே ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? பாழாகி போகும். கர்த்தர் நமக்கு என்று வைத்திருக்க ஓட்டத்தை நம்ம சரியாக ஓடுறோமா அப்படின்னா அது நம்மளுக்கு தெரியும். நம்ம நல்ல விதைகளை விதைக்கிறவர்களாக இருந்தோமே ஆனால் நல்ல பலனை அறுப்போம். நம்ம மத்தேயுல பார்க்கும்போது கர்த்தர் ஒரு உவமையை சொல்றாரு. விதை விதைக்கிறவன் விதையை எல்லா இடத்துலயும் வீசுறாங்க. அது எல்லாமே கரெக்டான நிலத்துல விழுந்துச்சானா இல்ல. ஒரு சில விதைகள் எங்க விழுந்துச்சு? கற்பாறை மேல விழுந்துச்சு. ஒரு சில விதைகள் முட்களின் நடுவுல விழுந்துச்சு. ஒரு சில விதைகள் நல்ல நிலத்துல விழுந்துச்சு. கற்பாறை மீது விழுந்த விதைகளும் முட்களின் நடு நடுவில் விழுந்த விதை விதைகளும் என்ன ஆச்சு? முட்கள் நெருக்கி அது ஒன்னெல்லாம் போயிடுச்சு. கற்பாறை மீது விழுந்த விதைகள் குருவிகள் வந்து அதை சாப்பிட்டுச்சு. ஆனா நல்ல விதை நிலத்தில் விதைத்த விதைகள் என்னாச்சு? நூறும் அதிகமான மடங்கு பலனை கொடுத்தது. இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட விதையை விதைத்திருக்கிறோம்? நல்ல விதைகளை விதைத்திருக்கிறோமா அல்லது மாம்சத்திற்குள்ளான தீமையான விதைகளை விதைத்திருக்கிறோமா? நல்ல விதைகள் அப்படின்னா எப்பவுமே நம்ம பரிசுத்தமாக இருக்கிறோம் அப்படின்றது இல்லை. எல்லாமே இருக்கு. பரிசுத்தம் அப்படின் போது அதுக்குள்ள கீழ்ப்படுதல் வரணும், அதுக்கப்புறம் வேற என்ன, விசுவாசம் வரணும், பரிசுத்தம் வரணும். எல்லாமே அடங்குனதுதான் பரிசுத்தம். கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று என்று சொல்லும் போது நம்ம என்ன விதையை விதைக்கிறோமோ அதன் மூலமாக மக்கள் நம்மளை பார்த்து எப்படி புரிந்து கொள்கிறாங்களோ அதுதான் கிறிஸ்தவம். நான் கிறிஸ்டியன், நான் கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்றதுல ஒண்ணுமே இல்லை. ஒருவேளை நம்ம நல்ல விதைகளை விதைத்தோமே ஆனால் நல்ல பலனை நம்ம அறுக்கும் போது வெளியே இருக்க மக்கள் நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்க? உண்மையாலுமே அவங்க ஒரு கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கெட்ட விதைகளை விதைத்து பகைமை, கசப்பு, பொய் சொல்றது, இந்த மாதிரி தேவையற்ற விதைகளை விதைத்து நான் கிறிஸ்டியன் சொல்றதுல என்ன யூஸ் இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அப்போ நம்ம இன்னைக்கு எப்படிப்பட்ட விதைகளை விதைக்க போகிறோம்? ஒருவேளை இப்ப வரைக்கும் தீய விதைகள், கெட்ட விதைகளை விதைத்து இவ்வளவு நாள் நம்ம வாழ்ந்திருந்தாலும் தெரிந்தோ தெரியாமலோ தீய விதைகள், மாம்சத்துக்குள்ளான விதைகள், இல்ல அழிவுக்கான விதைகள் விதைத்திருந்தோமே ஆனால் இன்னைக்கு ஒரு முடிவெடுப்போம். கடவுளே, நான் இது வரைக்கும் எல்லாமே தப்பு செஞ்சுட்டேன், இனிமே நான் இந்த மாதிரியான தீய விதைகளை விதைக்க மாட்டேன், உமக்கு பிரியமான விதையை விதைத்து நித்திய ஜீவனை நான் சுதந்திரத்துக் கொள்ள எனக்கு உதவி புரியும் அப்படின்னு கேட்பார். ஆபிரகாம் விசுவாசம் எனும் விதையை விதைத்தார். அதன் பலனாக அவர் பெற்றுக்கொண்டது ஈசாக்கு. ஈசாக்கு கீழ்ப்படிதல் என்னும் விதையை விதைத்தார், நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். யாக்கோபு உடன்படிக்கை என்னும் விதையை விதைத்தார், பனிரெண்டு கோத்திரங்களுக்கு தகப்பனானார். யோசா யோசேப்பு பரிசுத்தம் என்னும் விதையை விதைத்தார், சிங்காசனத்தை சுதந்திரித்துக் கொண்டார். சிம்சோன் இச்சை என்னும் விதையை விதைத்தார், மரணத்தை சம்பாதித்துக் கொண்டார். இன்னைக்கு நம்ம இப்படிப்பட்ட விதைகளை விதைக்கிறவர்களாக இருக்கிறோமா அல்லது தேவையற்ற விதைகளை விதைக்கிறவர்களாக இருக்கிறோமா? யோசிப்போம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, இயேசுப்பா, இப்ப கூட ஆண்டவரே நீங்க என்னை மன்னித்து பேசிருக்கீங்க, அதுக்கு உமக்கு நன்றி ஆண்டவரே. கேட்கிறவர்களாக மாத்திரம் இல்லாதபடிக்கு இயேசுப்பா, ஒருவேளை இம்மட்டுமாக ஆண்டவரே நாங்கள் மாம்சத்திற்குள்ளான விதைகளை விதைத்திருந்தோமே ஆனால் ஒரு விசை நீங்க எங்களை மன்னித்து ஆண்டவரே ஆவிக்குள்ள சிந்தனைக்குள்ளும் அதே போல ஆவிக்குள்ளான விதைகளை விதைப்பதற்கும் நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க.
மீதியான நேரம் நாங்கள் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே பொறுப்படுத்தி வழிநடத்தி எல்லாம் இயேசு பொறுப்பான கொண்டு தகப்பனே. ஆமென்.